கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் வேப்பன அல்லியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு தொகுதி பொறுப்பாளர் திம்மப்பா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களின் உத்தரவின் பெயரில் வேப்பன அள்ளி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திமப்பா தலைமையில் கட்சி சார்பில் தமது தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் மற்றும் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்னும் உயரிய முழக்கத்தை முழங்கிய முன்னாள் பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் நூத்தி இருபதாவது பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது இந்த விழாவின் போது வேப்பன அள்ளி பேருந்து நிலையம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தியின் திரு உருவ சிலைக்கு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திமப்பா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து நாச்சி குப்பத்தில் அமைக்கப்பட்டுள்ள பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஐம்பதாவது நினைவு நாளும் அனுசரிக்கப்பட்டது அப்போது பெருந்தலைவர் காமராஜரின் சிலைக்கு திமப்பா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அப்போது முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முன்ராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மகளிர் அணி இளைஞர் அணி சிறுபான்மை அணி மனித உரிமை அணி ஓபிசி துறை எஸ்சி அண்ட் எஸ்டி துறை ஊடகத்துறை ஐஎன் என்டியுசி சேவதாள காங்கிரஸ் அமைப்பு சாரா தொழிலாளர் அணி தொழில்நுட்ப அணி மாணவர் அணியைச் சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் கலந்து கொண்டனர்